Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்னைக்கு நாம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னா, பொங்கலுக்கு கரும்பு வியாபாரம் பண்றது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போறோம். புதுசாக பார்க்க போறோம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல்ல மளிகை கடை பிளஸ் பிசினஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஃபேமிலியில ஒரு சிலர் வந்து பொங்கலுக்கு கரும்பு வாங்கி வந்து பிசினஸ் பண்றாங்க, சரிங்களா? கரும்பு வியாபாரம் பண்றாங்க, நல்ல லாபம் இருக்குது. மினிமமா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல ஈஸியா சம்பாதிச்சிருவாங்க, சரிங்களா? அதை நான் உங்களுக்கு எப்படி சம்பாதிக்கணும், கரும்பு வந்து வாங்குறதுல இருந்து விற்கிறது வரைக்கும் நான் உங்களுக்கு கிளீனா சொல்றேன். உங்களுக்கு கரும்பு வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரும்பு, சரிங்களா? கரும்பு வந்து எங்க எங்களுக்கு நாங்க எடுக்கிறது எங்கன்னா, ஃபர்ஸ்ட் தேனியில எடுத்தோம். இப்போ தேனியை கேன்சல் பண்ணிட்டு மதுரை மேலூர், சரிங்களா? எங்க ரிலேஷன் எல்லாமே மதுரை மேலூர்ல தான் எடுக்கிறோம் இப்போ, சரிங்களா? எங்களுக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து மதுரை மேலூர் வந்து ஒரு நூத்தி எண்பது அந்த மாதிரி கிலோமீட்டர்ல நின்றோம். தேனினா இன்னும் கொஞ்சம் தூரம் வரும். அதனால ஃபர்ஸ்ட் தெரியாம தேனியில எடுத்தோம். மாதிரி மதுரை மேலூர் எங்களுக்கு செட் ஆயிட்டு, சரிங்களா? இப்போ நம்ம கரும்பு சேல்ஸ் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும் பொங்கலுக்கு அப்படின்னா நவம்பர் இருபதுல இருந்து டிசம்பர் பத்துக்குள்ள நேரடியா அங்க மதுரை மேலூர், தேனி, கிருஷ்ணகிரி, சேலம் எல்லா இடத்துலயும் இருக்கு. உங்களுக்கு எது பக்கமோ அந்த தோட்டத்துக்கு போயிடணும், சரிங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாடு இதான் ப்ரொசீஜரு. அவங்க க- கரும்புக்காரங்க தோட்டத்துக்கு நேராக போயிடணும், சரிங்களா? போயிட்டு அவங்க வந்து இவ்வளவு கரும்பு இருக்கு அப்படின்னு நிறைய தோட்டத்துக்காரங்க இங்க இருப்பாங்க. நீங்க மதுரை மேலூர் போனாலே உங்களுக்கு மதுரை போயிட்டு நீங்க அந்த மாதிரி கரும்பு இருக்கிற ஏரியாலாம் நீங்க வந்து விசாரிச்சு போகலாம், சரிங்களா? பர்டிகுலரா மதுரை மேலூர் போனாலே நீங்க ஈஸியா வந்து கரும்பு தோட்டத்தை கண்டுபிடிச்சி டைரக்டா விவசாயியை மட்டும்தான் பார்த்து பேசணும், வேற யாரையும் பார்த்து பேசக்கூடாது. அவங்க தோட்டத்துக்கு கூட்டு போவாங்க. அப்ப நீங்க தோட்டத்துக்கு உள்ள அடுத்தால வந்து தோட்டத்துக்கு உள்ள போயிட்டு கரும்பு வந்து பார்க்கணும். அவங்க கரும்பை முக்கியமா என்னன்னா கரும்பு வந்து ஆறு அடிக்கு மேல உயரம் இருக்கணும், சரிங்களா? அதுதான் மெயின். நல்லா உயரமான கரும்பா இருக்கணும். அப்புறம் இந்த கரும்பு பட்ஸ் அப்படிம்பாங்க, கரும்பு கண் அப்படிம்பாங்க, அது வந்து நாலரை இன்ச்சு இருக்கணும். நான் இது கரும்பு படம் போட்டு தான் காமிச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி நான் இவ்வளவு பெருசுல ஒரு செங்கல் சைஸ்ல இருந்தா மட்டும்தான் அந்த கரும்பு வந்து நல்லா விற்கும். சப்போஸ் நான் கீழே காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கண்ணு வந்து கட்ட கட்டையா இருந்துச்சுன்னா கரும்பு வந்து நீங்க வாங்கிட்டு வந்து வேஸ்ட், விற்காது, ரொம்ப ஸ்லோவா தான் போகும். அதனால கரும்பை உள்ள தோட்டத்துக்குள்ள போய் நல்லா பார்த்து தான் நீங்க வந்து விளை வைக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இருந்தா வாங்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனா எல்லா தோட்டத்துலயும் இந்த மாதிரி ஒரு சில கட்டக்கண்ணு கரும்பு வந்து ஒன்னு ரெண்டு இருக்கும். ஆனா அதுவே ஜாஸ்தியா இருக்கக்கூடாது. ஏன்னா ஏதாவது ஒரு சில கரும்புல நோய் வந்து அப்படியே ஃபுல்லா தோட்டம் ஃபுல்லா அப்படி இருந்தா அது வந்து சரியில்லாம போயிடும். நல்லா கரும்பை பார்த்தா செலக்ட் பண்ணணும், சரிங்களா? இப்ப நாங்க பாக்குற தோட்டத்துல வந்து அந்த ஒரே விவசாயிட்ட வந்து அஞ்சாயிரம் கரும்பு இருக்கு, சரிங்களா? அவரும் கவுண்ட் பண்ணி சொல்லுவாரு. சப்போஸ் முன்ன பின்ன ஆனா கூட கொஞ்சம் நம்ம கட்டுல நம்ம எடுத்துக்கிடலாம், கம்மியானாலும் அதில் நம்ம காசை கழிச்சுக்கிடலாம், சரிங்களா? அதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கரும்புக்கு விலை பேசுறது, சரிங்களா? இந்த வருஷம் நாங்க என்னன்னு பேசுறோம்னா, ஒரு கரும்போட ரேட் வந்து பதினெட்டு ரூபாய், சரிங்களா? கரும்பை ஒரு கட்டு பதினஞ்சு கரும்பு வச்சு கட்டி தரதுக்கு ஒரு கரும்புக்கு வந்து ஒரு ரூபாய் சேலரி, சரிங்களா?
லாரி வாடகை வந்து ரெண்டு ரூபா. லாரியும் எங்கள் ரிலேஷன்லேயே ஒருத்தர்கிட்ட இருக்கு. அப்படிங்கும் பட்சத்தில் எங்களுக்கு வந்து அதை நாங்கள் அப்படியுமே ரெண்டு ரூபா போட்டுருவோம். சரிங்களா? நீங்கள் வந்து லாரி வாடகையை கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிடணும். வேற ஆள் லாரி நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்ன யாது எப்படின்னு பேசிக்கிடணும். நீங்கள் அவர் கரும்பு காசு கேட்கறா, டன்னு காசு கேட்கறா, கிலோமீட்டர் காசு கேட்கறாங்கிறத நீங்கள் வந்து பேசிக்கிடணும். சரிங்களா? இப்போ வந்து இவ்வளவும் கூட்டி ஒரு கரும்போட ரேட்டு வந்து இருபத்தோரு ரூபா அசலாயிருந்தாங்க. சரிங்களா? இருபத்தோரு கரும்பு இன்ட்டு பதினஞ்சு போட்டால் ஒரு கெட்டு வந்து நம்மளுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா அசல். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், கரும்பு வந்து இந்த பதினெட்டு ரூபாயில வருமா, பதினஞ்சு ரூபாயில வருமா, இருபது ரூபாயில வருமா? அது வந்து கரும்பை பொறுத்து, நீங்க எத்தனை வருஷம் அவங்ககிட்ட தொடர்ந்து எடுக்கீங்களாங்கிற பழக்கத்தை பொறுத்து ரேட்டு முன்ன பின்ன மாறும். சரிங்களா? அதனால நான் சொல்றது, நாங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்க ரேட் வந்து பதினெட்டு ரூபா. சரிங்களா? எங்களுக்கு அந்த கரும்பு வந்து அவர் வந்து அஞ்சாயிரம் கரும்பு மொத்தமா போட்டிருக்காரு. அவர் தோட்டத்தை அப்படியே நாங்கள் காலி பண்ணிடுவோம். சரிங்களா? அதனால அவர் வந்து எங்களுக்கு ஒரு ரூபா குறைச்சு கூட கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அதனால நீங்க வந்து இந்த ரேட்டை வந்து நான் சொல்ற ரேட்டு தான் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க அங்க போய் கூட பார்த்து கூட இது பண்ணிக்கிடலாம். சரிங்களா? எங்களுக்கு வந்து மொத்தம் வந்து இருபத்தோரு ரூபாய் விழுந்துருது ஒரு கரும்போட அசல். கெட்டி நமக்கு தரதுக்கு வந்து எல்லாம் மொத்தமா சேர்த்து முந்நூத்தி பதினஞ்சு ரூபாய். சரிங்களா? இப்போ இப்போ அந்த தோட்டத்துல வந்து அஞ்சாயிரம் கரும்பு இருக்கு. சரிங்களா? அஞ்சாயிரம் கரும்பு டிவைடட் பை பதினஞ்சு போட்டா உங்களுக்கு வந்து முந்நூத்தி முப்பத்தி மூணு கெட்டு அக்யூரேட்டா வரும். ஆனா முந்நூத்தி இருபத்தி மூணுக்கு முன்னூத்தி முப்பத்தி மூணு கெட்டு வந்து அக்யூரேட்டா வராது. கரும்பு கவுண்டிங்ல கொஞ்சம் கூடியிருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம், முன்ன பின்ன ஆகும். சரிங்களா? அதனால ஒரு முந்நூத்தி இருபத்தஞ்சு கட்டு போட்டாச்சு. சரிங்களா? முந்நூத்தி பதினஞ்சு ரூபா இன்ட்டு முந்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா கட்டு போட்டா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க இந்த வருஷம் கரும்பு வெட்டுறதுக்கு. சரிங்களா? இந்த அஞ்சாயிரம் ரூபாய் தோட்டத்துல இப்ப நாங்க பண்றதை உங்களுக்கு அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். சரியா? இவ்வளவு ரூபா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். சரிங்களா? இப்போ வந்து சேல்ஸ் வந்து என்னன்னா, ஆரம்பத்திலே போன வருஷமே எங்க ஊர்ல வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் தான் ஸ்டார்டிங். சரிங்களா? இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. ஐநூத்தி ஐம்பதுக்கு மேலதான் கெட்டு விற்கிறாங்க. சரிங்களா? ஐநூறு, அதாவது ஃபர்ஸ்ட் டே அறுநூறுக்கே போயிரும், ஐநூத்தி ஐம்பதுக்கு போவோம். அந்த ஆளை பொறுத்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நேரம் நல்லா சா நல்ல லாபத்தெல்லாம் எடுத்துருவாங்க. லாஸ்ட் டே ரொம்ப ஏறக்கூட வாய்ப்பு இருக்கு. சில டைம்லாம் லாஸ்ட் டைம் வந்து இந்த ரேட்ல இருந்து இரநூறு முந்நூறு ரூபாய் அதிகமாக கூட போயிரும். சரிங்களா? அதனால கரும்பு வந்து ஒரு நல்ல ஒரு பிசினஸ். சரிங்களா? இப்போ வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இன்ட்டு ஆவரேஜ் ரேட் ஐநூறு ரூபாய் போட்டாலே உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. சரிங்களா? இதுதான் கணக்கு. இதுல ஒரு சில சின்ன சின்ன கால்குலேஷன் முன்ன பின்ன வரும். நான் ஒரு ஒரு கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு கெட்டுக்கும் போட்டுட்டேன். சரிங்களா? இப்போ இதுல உங்களுக்கு முந்நூறு கெட்டும் வரலாம், முந்நூற்றி இருபது கெட்டும் வரலாம். அல்லது நீங்க முந்நூற்றி இருபத்தஞ்சு கெட்டு வாங்கிட்டு ஒரு இருபது கெட்டை ஒரு சில பர்பஸ்க்காக நீங்க கூட கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அப்படி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நான் சொன்ன கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அப்படியும் கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போ இப்போ இந்த முன்னூத்தி அதாவது இந்த அஞ்சாயிரம் கரும்பு ஒரே தோட்டத்து கரும்பு ஒரே லாரியில ஏற்றிட்டு வந்த கரும்புக்கு நமக்கு வந்து எழுபத்தாறாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் லாபம். சரிங்களா? இதுக்கு மேலேயும் எடுக்கலாம், இதோட அஞ்சாயிரம் ஆறாயிரம் கம்மியாகவும் எடுக்கலாம். அதனால கரும்புல வந்து நல்ல லாபம் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து இன்னொன்னு என்னன்னா, இப்போ வந்து நம்ம கரும்பை வந்து நவம்பர் இருபதுல இருந்து டிசம்பர் பத்துக்குள்ள போய் தோட்டத்தை பார்த்து பேசிட்டு வந்தாச்சு. இப்போ முக்கியமானது என்னன்னா, பொங்கலுக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடி கரும்பு அங்க வெட்டணும். சரிங்களா? கரும்பு வெட்டுற டைமு முழுக்க முழுக்க நம்ம அங்க நேர்ல இருக்கணும். சரிங்களா? தோட்டத்துல நீங்க போன பிறகுதான் கரும்பை வெட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்க ஸ்ட்ராங்கா பேசிடுவோம். நீங்களும் அதை தான் பேசணும் அங்க இருக்கவங்ககிட்ட. சரியா? பேசும் போச்சுல தெளிவா பேசிட்டா இந்த பிரச்சனை எல்லாம் வராது. சரிங்களா? இதுதான் மெயின். பிறகு நாங்க அப்படி பண்ணோம், சொந்தக்காரங்கிட்ட சொன்னோம், இவங்க வந்தாங்க ஏமாந்துட்டோம், அந்த பேச்சே இருக்கக்கூடாது. கரும்பு வெட்டும் போச்சுல நேர்ல நிக்கணும் நீங்க. சரிங்களா? கட்டை கரும்பு கலிங்கன்னு சொல்லணும். அல்லது கட்டை கரும்புக்கு சேர்த்தே பேசியிருந்தா ப பதினஞ்சு கரும்பு வருதுல ஒரு கெட்டுக்கு பன்னெண்டு கரும்பு நீட்டு கரும்பு வச்சுட்டு மூணு கரும்பு மட்டும் உள்ளுக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்க அங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? கரும்பு வெட்டும் போதுல நீங்க கண்டிப்பா தோட்டம் இருக்குது, தோட்டத்துல இருக்கணும். ரெண்டாவது அட்வான்ஸ் எவ்வளவு கொடுக்க போறீங்கிறத கரெக்டா அந்த தோட்டத்துக்காரதான் பார்த்து கொடுக்கணும். சரிங்களா? யா தெரியாம விவரம் தெரியாம வேற யார்ட்டையும் கொடுத்தா போனது போனதான். அந்த தோட்டத்து ஓனர் அவர் தானான்னு பக்கத்துல ஓடி எல்லாம் விசாரிச்சு அவர்கிட்ட கரெக்டா கொடுக்கணும். அதே மாதிரி இது இருக்கவே கூடாது. சரிங்களா? ஒரு ஒரு பீஸுக்கு மேல ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு அவர் வச்சுக்கிடுவாரு. அதனால இந்த இது இருக்கவே கூடாது, புரோக்கர் இருக்கவே கூடாது. டைரக்டா விவசாயிட்ட மட்டும்தான் பேசணும். அதே மாதிரி தெளிவா பேசணும். சரியா? அண்ணாச்சி உங்களுக்கு அஞ்சாயிரம் கரும்பு உங்க தோட்டத்துல இருக்கு, உங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டை கரும்பு இருக்குது, கொஞ்சம் நீட்டு கரும்பு இருக்கு, அதனால ஒரு கரும்புக்கு நான் இவ்வளோ உங்க இவ்வளோ ரேட்னா ஃபிக்ஸ் பண்றேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேசிடணும். எப்படின்னா, இப்போ அஞ்சாயிரம் கரும்பு இருக்கு அவர்கிட்ட, ஒரு உங்களுக்கு வந்து கொஞ்சம் திருப்தி இல்லை, கொஞ்சம் கட்டை கரும்பு, கொஞ்சம் மொழி சின்ன கரும்பு, பட்ஸுக்கு சின்ன கரும்பு, இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னா, கட்டை கரும்புன்னு நான் சொல்றது வந்து ஆறு அடி இருக்கக்கூடிய கரும்பு நாலு அடி அஞ்சு அடின்னு ஒரு கரும்பு இருக்கு. இந்த கண்ணு வந்து நிறைய கரும்புல இப்படி சின்ன சின்னதா இருக்குன்னா, உங்க கரும்பு வந்து நிறைய சின்ன சின்னதா இருக்கு, ஒரு கரும்புக்குன்னா பதினஞ்சு ரூபா தான் ஃபிக்ஸ் பண்றேன், பதினாலு ரூபா தான் ஃபிக்ஸ் பண்றேன், என்னவோ அதை அந்த இடத்துல பேசி ஸ்ட்ராங்கா விலை பேசிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் எல்லாமே கூடும். கரும்புக்கு விலை ஸ்ட்ராங்கா பேசுறதுல தான் கரும்பு கூலி வாடகை. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கரும்பு மட்டும் ரேட்டை பேசிருங்க, கூலி இதெல்லாம் இந்த கரும்பு கட்டி தர்றதுக்கெல்லாம் நீங்களே பேசிக்காங்கம்மாங்க. அது நமக்கு வேலைக்கே ஆகாது. அங்க போய் நம்ம லேபர் தேட முடியாது. கரும்புக்கு ரேட்டு கட்டுறதுக்கு கூலி ஒரு ரூபாய் தான். சரியா? நீங்க கெட்டி வண்டியில ஏத்தி கெட்டி தர தட்டி அவங்களோட பொறுப்பு தான். அதாவது கரும்பை புடுங்கி வயல்ல பதினஞ்சு பதினஞ்சு அடுக்கி கெட்டி லாரியில ஏத்தி தார்பால் போட்டு கயிறு போட்டு டைட் பண்ணி தரக்கூடிய வரைக்கும் அவங்க வேலை தான். சரியா? அதனால இதை நீங்க கரெக்டா பேசிக்கணும். அப்படி பேசினா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு பிசினஸ்ல வந்து நல்ல லாபம். அதாவது ஒரு போர் லாரி, போர் லாரி சொல்லுவாங்களா, பத்து வீலர் லாரி, பெரிய போர் லாரின்னு சொல்லுவாங்க, போர் இன்ஜின் ஏத்திட்டு வரும்ல, அந்த மாதிரி பெரிய லாரிக்கு வந்து ஐநூற்றம்பது கட்டு வரை ஏற்றிடலாம். பெரிய கட்டு கொஞ்சம் டைட்டாக நல்லா கூட ஐநூற்றம்பது கட்டு ஏற்றலாம். ஒரு சுமாரான ஆஃப் வெஹிக்கிளெல்லாம் இரநூத்தம்பது கட்டு முந்நூறு கட்டு இப்படிலாம் கூட ஏற்றுறவங்க இருக்காங்க, சரிங்களா? உங்களால எப்படி ஏற்ற முடியும், எப்படி வைக்க முடியும்? ஒருவேளை இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குன்னா கண்டிப்பா கரும்பு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்க. கரும்புல லாபம் நிறையா, கரும்புல விற்கிற டெக்னிக்கும் நிறைய இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து கரும்பு விற்கிற டெக்னிக் நிறைய இருக்கு. அது சொன்னா இந்த வீடியோ லென்த்தா போயிடும். உங்களுக்கு கரும்பு விற்கிற டெக்னிக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நான் உங்களுக்கு சொல்லி தரேன், சரிங்களா? நாங்க என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுவோம், எப்படிலாம் பண்ணுவோம், கரும்பு எப்படி லாபமா விற்கலாம், சரிங்களா? சில ஊர்ல டவுனா போகும், சில ஊர்ல அப்பா போகும். அது எப்படி ஆவரேஜ் பண்றது அப்படிங்கிற டெக்னிக்கும் நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லி தரேன். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஷார்ட் டேர்ம் பிஸ்னஸ் தான், சரிங்களா? ஒரு பத்து நாள் நீங்க ரெண்டு நாள் தோட்டத்துல இருக்க போறீங்க, நாலு நாள் ஊர்ல இருக்க போறீங்க. ஒரு ஒரு லட்ச ரூபாய், அதாவது நான் சொன்ன பட்ஜெட் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் தான். ஒரு ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட், கம்மி கரும்பு, சரிங்களா? அப்படி மினிமமாவே உங்களுக்கு இவ்வளவு ரூபாய்க்கு மேல ஈஸியா சம்பாதிச்சிடலாம், சரிங்களா? ஆனால் இந்த பிசினஸ்ல கொஞ்சம் ஃபேமிலியா உழைச்சா அதிக லாபம் இருக்கு, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது கரும்பு பிசினஸ் பண்ணணும் ஐடியா இல்லாம இருக்காங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே malikai kadai low investment business start பண்ணாலும் நம்ம சேனலை அவங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம்.